Uttar Pradesh Kabaddi League. So இதை பற்றி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கான அப்டேட்டு இந்த வீடியோவில் உங்களுக்காக கிடைக்கும். ஸோ எப்போ நடக்க போகுது, எத்தனை டீம்ஸ் இருக்காங்க, இந்த ஆக்ஷனில் யாரெல்லாம் நல்ல ரேட்டுக்கு போயிருக்காங்க, எதில் டெலிகாஸ்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Uttar Pradesh Kabaddi League. So இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் அக்டோபர் மாதமே அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உத்தரப்பிரதேஷ் கபடி லீக் அப்படிங்கிறது ராகுல் சௌத்ரி அம்பாசிடராக வச்சு ஒரு கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு சூப்பரான கபடி லீக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது எப்போத்திலிருந்து எப்போ வரைக்கும் நடந்து முடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்று ஸ்டார்ட் ஆகி ஜூலை இருபத்தி ஐந்து வரைக்கும் நொய்டாவில் நடக்கும் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பதினைந்து நாள் ஐம்பத்தி ஒன்பது போட்டிகள் வரைக்கும் இருக்கும். So one X sports and Uttar Pradesh Kabaddi association சேர்ந்து இதை கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதற்கான ஆக்ஷன் ஜூன் பத்து அன்னைக்கு நடந்திருந்துச்சு. அதை பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு பிளேயர்ஸ் வரைக்கும் இந்த ஆக்ஷனில் வந்து இருந்திருந்தாங்க. நிறைய P K L ஸ்டார்ஸுமே இருந்திருந்தாங்க. ஸோ இந்த ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் கேட்டகரி வைஸாக தான் பிரிச்சிருந்தாங்க. ப்ரோ கபடி அண்ட் இன்டர்நேஷ்னல் கபடியில் ஆடி இருந்த பிளேயர்ஸுக்கு கேட்டகரியே கொடுத்துருந்தாங்க ஒரு லட்சம் பேஸ் ப்ரைஸ். அதை தொடர்ந்து கேட்டகரி பி அறுபதாயிரம், கேட்டகரி சி நாற்பதாயிரம், கேட்டகரி டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்தாயிரம் அமௌண்ட்டாக இருந்துச்சு. இதை பேஸ் பண்ணி தான் ஆக்ஷன் அப்படிங்கிறது நடந்திருந்துச்சு. ஸோ அதற்கான ஆக்ஷனராக வந்து பார்த்தீங்கன்னா பிரமிதா அப்படிங்கிறவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் ஆக்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்களுமே செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்தாங்க அப்படிங்கிறது கூடுதலான விஷயம். ஸோ அந்த வகையில் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு டீம்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவை பேஸ் பண்ணி, அதாவது உத்தரப்பிரதேசில் இருக்கிற ஃபேமஸான சிட்டிஸை பேஸ் பண்ணி இந்த டீம்ஸ் எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் Awadh Ramdoot, Brij Stars, Ganga Kings of Mirzapur, Noida Ninjas, Kashi Kings, Lucknow Lions, Yamuna Yoddhas, Sangam Challengers இந்த டீமெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் அதிக விலைக்கு எடுக்கப்பட்ட பிளேயர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு பேர் இருக்காங்க. ப்ரோ கபடி லீக்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்காக ப்ளே பண்ணுற வினய் டிவாட்டியா அண்ட் ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர்ஸ்க்காக ப்ளே பண்ணுற ரைடிங் மிஷின் அப்படின்னு அழைக்கப்படுற Arjun Deshwal இரண்டு பேரும் மூணு கோடியே பத்து லட்சம் அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஹையஸ்ட் பிட் இந்த உத்தரப்பிரதேஷ் கபடி லீகை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீம்ஸ், அதாவது உத்தரப்பிரதேஷ் கபடி லீக்ல இருக்கிற எட்டு டீம்ஸும் எடுத்திருக்கிற கொஞ்சம் ஃபேமஸான பிளேயர்ஸ்லாம் யார் யார் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக சொல்லிடுறேன். ஸோ அவாத் ராம்டூட்டை பொறுத்த வரைக்கும் ஆஷு சிங் ஒரு கோடியே ஐம்பது லட்சம், அபிஷேக் சிங் ஒரு லட்சம், ஆஷிஷ் நாயகர் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் எடுத்திருக்காங்க. பிரிஜ் ஸ்டார் ராபின் சௌத்ரி ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம், விக்ராந்த் சௌத்ரி ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சம். அப்புறமா கங்கா கிங்ஸ் மிர்சாபுரை பொறுத்த வரைக்கும் மோஹித் பலியான், அனில் குமார், சிவம் சௌத்ரி எல்லாரையும் எடுத்திருக்காங்க. நொய்டா நிஞ்சாஸை பொறுத்த வரைக்கும் சிவம் தாக்கூர், அமித் நாகர், குணால் பாட்டி அவங்களெல்லாம் எடுத்திருக்காங்க. காஷி கிங்ஸை பொறுத்த வரைக்கும் சாகுல் குமார், லக்னோ லயன்ஸை பொறுத்த வரைக்கும் Arjun Deshwal, நிதின் பவார், அர்பி சரோகா முன்னாள் தமிழ் தலைவாஸ் பிளேயர், அவர் ஒரு கோடியே பத்து லட்சம் கொடுத்து எடுத்திருந்தாங்க.
யமுனா யோதாஸை பொறுத்த வரைக்கும் வினய் திவாட்டியா அண்டு கூடவே சுபம் குமார் பலியான் ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு எடுத்திருந்தாங்க. சங்கம் சேலஞ்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அபிஜித் மாலிக் ரெண்டு கோடியே அறுபது லட்சம், செகண்ட் ஹையஸ்ட் இவர் தான். இவரும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை சேர்ந்த பிளேயர் தான். அது இல்லாமல் விஜய் திவாட்டியா ஒரு கோடியே இருபது லட்சம், பனு பிரதாப் டோமர், ஸோ இவங்களெல்லாம் இந்த சங்கம் சேலஞ்சர்ஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசில் இருக்கிற டொமஸ்டிக் பிளேயர்ஸுக்கு அதே அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். அது இது ஒரு பெரிய பிஸ்னஸாகவுமே பார்க்குறாங்க. டெலிகாஸ்ட் பார்ட்னர்ஸை பொறுத்த வரைக்கும் சோனி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோனி நெட்வொர்க் தான் இதை வாங்கியிருக்கு. ஸோ நீங்கள் அங்கே லைவுமே பார்க்கலாம். அதாவது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா எங்கே பார்க்குறது, எங்கெல்லாம் லைவ் உங்களால் மொபைலில் பார்க்க முடியும் எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றி நான் மேலும் அப்டேட் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். வேறு எந்த அப்டேட் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட குற்றம் குறைகள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.